ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா கூட்டம் பார்த்தீங்களா? இப்போவே கூட்டம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. வந்து பார்த்தீங்கன்னா கொண்டத்தம்மன் கோயில் வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், கோயில் விசேஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கொண்டத்தம்மன் கோயில் விசேஷம் பெருமாநல்லூர் பார்த்தீங்கன்னா தெரியும் சாமி. புரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா சாமியை வந்து கும்பிட்டுங்க வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். வந்தேன் இந்த வழியாக. ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு எத்தனாம் தேதினா சாமி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைங்களாமா. 6, 7, 8 இந்த மாதிரி டேட்டில் தான் சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க எல்லோரும் வந்து சாமி கும்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸு கோயில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா 6, 7, 8ங்களாமா. நான் வந்து கேட்டேன் நான் இங்கே. அங்கே பாருங்க ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. நல்லா வந்து அந்த தூரி எல்லாமே வந்திருக்குது.
நீங்கள் 9 டிஜிட் அடிச்சீங்கன்னா எடுத்துட்டு தான் எடுத்துக்கீங்க.
மனசே சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான்
அதில் போக வேண்டாங்க.
பெருமனூர் வழியாக வந்தேன். வந்துட்டு சாமி கும்பிட்டு சாமிக்கிட்டே ஒப்படைச்சிட்டேன் பாரதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. எல்லோரும் வாங்க, பெருமளவு வாங்க, கொண்டத்தம்மன் கோயில் சாமி வந்து நல்லா கும்பிடுங்க. நல்லா சக்தி வாய்ந்த கோயில் அது சாமி. பார்த்தீங்கன்னா தெரியும் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைங்களாமா. வந்தீங்கன்னா சாமி கும்பிட்டு கொண்டமெல்லாம் இறங்குவாங்க. எல்லாம் பார்த்துட்டு நல்லா விசேஷமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தூரி எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்க. இப்போ டைம் வேறு ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, முக்கால்வாசி வேலை முடிஞ்சுது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா?
நல்லா சக்தி வாய்ந்த சாமிங்க இது. நான் யாரையுமே வந்து குத்த சொல்லலைங்க. ஏன்னா வந்து ஒருத்தர் ஒரு கேரக்டரில் இருப்பாங்க, யாரும் சொல்கிறதுக்கும் இல்லை. என் மேலே வந்து என்னென்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஒரு என் செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ரெக்கார்டு தான் போட்டிருப்பேன் எப்போவுமே வந்து. ஏன்னா ஞாபகம் மறதி கொஞ்சம் ஜாஸ்தி எனக்கு. அதனால் வந்து எல்லாமே வந்து நம்ம ரெக்கார்ட் ஆகிருக்கும் செல்லில் வந்து. நான் பேசுகிறது, அவங்க பேசுகிறது எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கும். என் மேலே தப்பு இருந்ததுன்னா சொல்லுங்கள். இல்லை ஓகே, இல்லை நீ தப்பு இல்லைன்னா நீ போடு அப்படின்னா போடுறேன். ஏன்னா வந்து அதில் கொஞ்சம் கசகசன்னு பேசியிருப்போம். அதனால தான் வந்து அந்த ரெக்கார்டு ஒன்றும் நான் போடாமல் இருக்கிறேன் நான். புரியுதுங்களா? யாரையும் வந்து புண்படுத்துகிற மாதிரிலாம் நான் பேச மாட்டேன். நான் உண்டு என் வேலையை உண்டுன்ட்டு இருக்கிறேன். பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்து வேலை நடந்துட்டு இருக்குது. ஃபுல்லாக அந்த ஒரு வாரத்தில் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் வேறு ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு வந்து வேலைக்கு வேறு கிளம்பணும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா கூட்டம் பார்த்தீங்களா? இப்போவே கூட்டம் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. கோயில் ஸ்டார்ட் பண்ணோன்னே ஃபுல்லாக கடை வீதி எல்லாம் போட்டிருக்குறாங்க. வர ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லியிருக்கிறாங்க, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லியிருக்கிறாங்க. 6, 7, 8 இந்த டேட்டில் தான் சொல்லியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லாருமே பெருமளூர் கொண்டத்தம்மன் கோயிலுக்கு. நல்லா சத்தியம் வாங்க சாமி. வந்தேன் நான் சாமி கும்பிட்டேன், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டேன். சின்ன ஒரு அப்டேட்.